வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல ப்ராடக்ட் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ், ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன பொருட்கள் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்தெந்த நாடுகளோடு நாம் ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளில் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் என்னென்ன பொருட்களுக்கு இருக்கு அப்படின்ட்டு பல தகவல்கள் எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு EXPORT பண்ணணும் அல்லது இம்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸுக்கு தேவையான ட்ரைனிங், லைசன்ஸ் ப்ராசஸ், கன்சல்டிங் இது அத்தனையும் எங்களிடம் செய்து கொள்ளலாம். நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2026 ஏற்றுமதிக்கான வாய்ப்புள்ள ப்ராடக்ட்ஸுக்கான செக்டார்ஸ் என்னென்ன, என்னென்ன EXPORT ப்ராடக்ட்டுக்கான செக்டார்ஸ் வந்து அதிக ஏற்றுமதி வாய்ப்புகளை பெறப்போகுது அப்படின்ட்டு சில அடிப்படையான தகவல்களை நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வருடத்திலையும் வந்து பலவிதமான செக்டார்ஸ் வந்து முன்னேற்றம் அடையுது. ஒவ்வொரு வருடத்திலும் அதற்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் குவிய போகிறது. பல நாடுகளுடைய நம்ம வர்த்தக தொடர்பினால நம்ம ஏற்றுமதி இறக்குமதிக்கான விஷயங்கள் ஏற குறைய அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வரிசையில் 2026 என்னென்ன பொருட்களுக்கான துறைகளுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகமாக இந்தியாவுக்குள்ள வரப்போகுது, நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளலாம், எந்தெந்த நாடுகளில் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு அடிப்படையான தகவல்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். 2026 பொறுத்தளவில் நம்ம வந்து 2025 அதற்கான முன்னெடுப்புகள், இனிஷியேட்டிவ்ஸ் நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, பாரத பிரதமர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பலவிதமான இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன்ஸ். ஒவ்வொன்றுமே வந்து நம்மளுடைய ஏற்றுமதி இறக்குமதிக்கான ஒரு மைல் ஸ்டோன்ஸ்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய எடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பத்திலே வந்து இந்திய 2025 ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வருடங்களில் இந்தியா யூகே, அதாவது இங்கிலாந்தோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம அதை சைன் பண்ணியிருக்கிறோம். இது மிக முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன்ஸ். இந்தியா இங்கிலாந்திற்கான ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. இரண்டாவதாக இந்தியா ஒமானுக்கான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு, இந்தியா ஒமான். அடுத்து மூன்றாவதாக ஏற்கனவே வந்து சைன் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய யூரோப்பியன் ட்ரேட் அசோசியேஷனோட வர்த்தக தொடர்பு FTA sign பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அதை வந்து இந்த வருஷத்தில் 2025 இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே மிக முக்கியமான இனிஷியேட்டிவ்ஸாக பார்க்கப்படுது. இது வந்து நமக்கு வந்து ஒரு ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்குரிய ஒரு சாதகமான அம்சமாக நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதை நம்ம இனி வரப்போகிற இந்த 2026 நம்ம இதை பயன்படுத்தி மிகப்பெரிய உள்ள ஏற்றுமதி இறக்குமதிக்கான வாய்ப்புகளை பெற முடியும், செய்ய முடியும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ அந்த வகையில் 2026இல் என்னென்ன துறைகளுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ 2026இல் முதலாக வந்து நான் பார்க்கக்கூடியது என்னென்னா mobile phones and accessories and electronics goods. So இதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேக் இன் இந்தியா திட்டத்து மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்புகள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. மேக் இன் இந்தியா நம்மளுடைய ப்ராடக்டை வந்து நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணி பல நாடுகளுக்கு அனுப்புவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ப்ராடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கீம் மூலமாக நம்ம நாட்டில் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு வந்து அதிகமான சலுகைகள் கொடுத்து ஏற்றுமதியை வந்து ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இந்த வரிசையில் mobile phones and accessories and electronics goods இது வந்து மிகப்பெரிய ஏற்றுமதி வாய்ப்புகளை பெறப்போகுது. ஸோ ஒரு மிக முக்கியமான ஒரு துறை மொபைல் ஃபோன்ஸ், அசசரிஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்மார்ட் சார்ஜர்ஸ், கேட்ஜெட்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ், இது எல்லாமே அதனுடைய காம்பனன்ட்ஸ் எல்லாமே ஏற்றுமதி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்க போது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செக்டர் அப்படின்னா pharmaceuticals and generic medicines. So அந்த ஃபார்மசூட்டிகல்ஸ், ஃபார்மசினாலே இந்தியாவிலிருந்து தான் அதிக நாடுகள் இம்போர்ட் பண்ணுறாங்க. மருந்து பொருட்களை பல நாடுகள் இம்போர்ட் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் யூஎஸ்ஏ. நம்ம நாட்டிலேருந்து அதிகமாக ஃபார்மசி குட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதன்படி பார்க்கும்போது pharmaceutical products, Siddha, Ayurveda, herbal medicines, pharmaceutical equipments, surgical products, இது எல்லாமே இந்த துறை சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களுக்குமே ஏற்றுமதி வாய்ப்புகள் 2026இல் மிக பிரகாசமாக இருக்குது. ஸோ இதை இந்த துறையில் இருக்கிறவங்க இந்த 2026 மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கபடி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் நம்ம இந்தியா யூகேவோட சைன் பண்ணியிருக்கோம், ஒமானோட சைன் பண்ணியிருக்கிறோம், யூரோப்பியன் ட்ரேட் அசோசியேஷனோட சைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த நாடுகளில் இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எஃப்டிஏங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஜீரோ டியூட்டி இருக்கலாம். ஸோ ஜீரோ டியூட்டி அந்த நாட்டில் நம்மளுடைய பொருட்களுக்கு 99% ஆஃப் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து ஜீரோ டியூட்டி. அப்போ வந்து நம்மளுடைய ஏற்றுமதி வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இந்த 2026இல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூன்றாவதா agriculture products and processed food sector. அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், ரா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை ப்ராசஸ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்னு பார்க்கும்போது என்ன சொல்லலாம் அப்படின்னா ரைஸு, பாசுமதி, நான் பாசுமதி ரைஸு, ஸ்பைசஸில் வந்து turmeric, pepper, cloves and cardamom items, இந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஸோ இது எல்லாமே raw materials, onion, potatoes, so agriculture products எல்லாமே ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து processed value added products, millets ஐட்டமாக இருக்கட்டும், ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், பேக்கேஜ்டு ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகள் வாங்குவதற்கு முன் வர்றாங்க. 2026 இந்த எஃப்டிஏவோடு நம்மளுடைய டைஅப் பண்ணி மிகப்பெரிய வாய்ப்புகளை நம் அதிக லாபத்தோடு விற்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நான்காவதாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா gems and jewellery items. So gems and jewellery and value added ornaments அப்படிங்கிறது வரிசையில், ஸோ ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிக்கு எப்பவுமே வந்து அதற்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வருடத்திலும் அதிலிருந்து நிறைய வாய்ப்புகள் வந்து நம்ம இந்தியா வந்து பெறப்போகுது. ஸோ அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள் இதற்கான ஈடுபடலாம். ஸோ ஜெம்ஸாகவும் அனுப்ப முடியும், ஜெம்ஸை மதிப்பு கூட்டி நம்ம ஆர்னமெண்ட்ஸாகவும் அனுப்ப முடியும், ஜுவல்லரிஸும் நம்ம ஆர்னமெண்ட்ஸாகவும் அனுப்ப முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மிக முக்கியமானது இன்ஜினியரிங் செக்டார்ஸ். நம்ம நாட்டில் அதிகமாக நம்ம ஏற்றுமதி பெறக்கூடிய மிக முக்கியமான துறை வந்து இன்ஜினியரிங் அண்ட் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் தான். இன்ஜினியரிங் மிஷினரிஸாக இருக்கட்டும், engineering products, engineering components, vehicle components, auto components, auto accessories items, machineries items, இது எல்லாமே நம்ம நாட்டில இருந்து இங்கேயே உற்பத்தி செஞ்சு நம்ம வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மேக் இன் இந்தியா திட்டத்து மூலமாக இந்த செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு அதிக அளவுக்கு ஸ்கீம்ஸ் மூலமாக லோன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவைல் எம்எஸ்எம்இஸுக்கு லோனை வந்து அவைல் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டுக்காக நாம் தேர்ந்தெடுக்கலாம். அல்லது நம்ம இந்த துறையில் இருக்கிறவங்க மேனுஃபேக்சரர்ஸாக இருக்கட்டும், இல்லை ட்ரேடராக இருந்தாலுமே இந்த துறையில் கவனம் செலுத்தலாம். இன்ஜினியரிங் குட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்க்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸை பொறுத்தளவில் வந்து நம்ம ஒமானுக்கெல்லாம் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம சைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போது இந்த ஒமானுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது, இன்ஜினியரிங் குட்ஸுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம வந்து மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது ஆறாவது textiles and apparels and garments industry. So இந்த டெக்ஸ்டைல்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிக அளவுக்கு அதுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த வருடத்தில் இன்னும் அதிகமாக போகுது. ஸோ இந்த எஃப்டிஏ வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குது. நியூசிலாந்தாக இருக்கட்டும், யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து, இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இன்னும் வந்து நிறைய நாடுகளோட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. எஃப்டிஏ, ஸோ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வந்து நிறைய நாடுகளோட நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பேச்சுவார்த்தை நெகோசியேஷன் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த வருடத்துலையும் நிறைய நாடுகளோட சைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஆரம்ப காலகட்டத்திலே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லேயே நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ மிகப்பெரிய பொன்னான வாய்ப்புகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. So textiles, garments item, fabric, home textiles, அதாவது ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸு, பவர்லூம் ப்ராடக்ட்ஸு, அந்த மாதிரி சில்க்ஸ் ஐட்டம்ஸு, சாரீஸு, இது எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கார்மெண்ட்ஸில் நெட்வேர்ஸு, அப்புறம் வந்து நிறையா அந்த அது சம்மந்தப்பட்ட கிச்சன் ஐட்டம்ஸ், அதாவது கிச்சன் என்ன சொல்லுவாங்க, மேடப்ஸ் ஐட்டம்ஸ், இது எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு துறை என்ன அப்படின்னா Organic chemicals and speciality chemicals. Organic கெமிக்கல்ஸை பொறுத்தளவில் நம்ம நாட்டிலேருந்து பெரிய நிறைய chemicals items, industrials chemicals and speciality chemicals, organic inorganic chemicals, இது எல்லாமே பல நாடுகளுக்கு EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷம் இந்த கெமிக்கல்ஸ் ஐட்டத்துக்கான ஏற்றுமதி வாய்ப்புகளும் மிக பிரகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து leather and leather products, leather accessories. Leather ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ்க்கு அடுத்தபடி நம்ம அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு துறை leather products, leather and leather accessories. Leather குட்ஸாக இருக்கட்டும், leather jacket, leather bags, leather hand bags, leather wallets, லெதர்லேருந்து செய்யக்கூடிய மற்ற value added products, footwear items, leather footwears, இதெல்லாம் அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. So leather fabric, leather cloth, இதெல்லாம் அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. ஸோ லெதர் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க இந்த 2026 மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய மிக ஏற்கனவே நம்ம கவர்மெண்ட் ரிலேட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய துறை petroleum and petroleum chemicals and petroleum products. நம்ம வந்து பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வேல்யூ ஆடட், அதிலிருந்து டெரிவேட்டிவ்ஸ் செய்யக்கூடிய மற்ற பொருட்கள், நாப்தாவாக இருக்கட்டும், எல்பிஜியாக இருக்கட்டும், இதுவும் நம்ம நாட்டிலேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் அந்த விஷயத்தில் அந்த துறை சம்மந்தப்பட்ட துறை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். ஸோ இதற்கும் ஏற்றுமதி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக 2026இல் இருக்குது. இதில் மிகப்பெரிய ஒரு கம்பெனி, கார்பரேட் கம்பெனிகள் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது toys and sports goods and lifestyle products. Toys அதாவது பொம்மைகள். நம்ம இங்கிருந்து தமிழ்நாட்டில் அதிகமான ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் அதிகமாக EXPORT ஆக வாய்ப்புகள் வரப்போகுது. ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ், மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள், அது சம்மந்தப்பட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து ஹேண்ட் கிராஃப்டட் ப்ராடக்ட்ஸுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸு, அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள், home appliances products, kitchens utensils, இந்த மாதிரி ஐட்டம்ஸுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரை நிறைய டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொம்மை, அதாவது டாய்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் குட்ஸை பொறுத்தளவில் நம்ம நார்த்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் வந்து அதிகமாக உற்பத்தி நடக்குது. நம்ம விளையாடக்கூடிய பொருட்கள், விளையாட்டு பொருட்கள், உபகரணங்கள் அதிகமாக ஏற்றுமதி வாய்ப்புகள் இது பெறப்போகுது. அடுத்து டாய்ஸை பொறுத்தளவில் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள். அடுத்து வந்து தஞ்சாவூரில் செய்யக்கூடிய பெயிண்டிங்ஸு, அது சம்மந்தப்பட்ட ஹேண்ட் கிராஃப்டட் ப்ராடக்ட்ஸ் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 10 டாபிக் உள்ள செக்டார்ஸ், எக்ஸ்போர்ட்டுக்கான செக்டார்ஸ் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். இதெல்லாம் எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இனி இந்த வருடத்தில் அமைய போகுது, நமக்காக வாலண்டியராக வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், அரபு நாடுகள், Middle East countries, Asian countries, Latin America நாடுகள், African countries, South Africa, so இந்த மாதிரி நாடுகள், அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, சிலி தீவுகள், அடுத்தது பெரு, அப்புறம் வந்து நம்ம யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்படின்னா ஐஸ்லாந்து, சுவிட்சர்லாந்து, அப்புறம் நார்வே, இந்த மாதிரி கண்ட்ரிகளுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் நிறைய நாடுகளோட நம்ம போட்டிருக்கோம். நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், அப்புறம் வந்து ஜப்பானோட டைஅப் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து மறுபடியும் நம்ம நியூசிலாந்து, இந்த நாடுகளோட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து நம்மளோட எந்த நாடுகளுக்கெல்லாம் நம்ம வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் அந்த நாடுகளில் தேவைப்படுதா, அங்கே என்ன டியூட்டி இருக்குது, அதுக்கு சாதகமாக நம்மளுடைய ப்ரைஸ் கொட்டேஷன்ஸை அமைச்சு கொடுக்கலாம். நம்ம அப்படி கொடுக்கும்போது நம்ம அங்கே உள்ள பையர்ஸோட நீடை, அவங்களுடைய நீடை வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் நிறைய அங்கே குவிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான நம்ம அந்த விஷயத்தை நம்ம தேடி போகும்போது நம்மளுடைய அந்த ஏற்றுமதிக்கான வாய்ப்பை பெற முடியும். சவுத் ஆப்பிரிக்கா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுங்கள். மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் நிறைய வாய்ப்புகள் அதில் இருக்குது. கத்தார், துபாய் ஐட்டம்ஸ், சவுதி, அப்புறம் இந்த மாதிரி UAE, இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ஒமானோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதுனால இனி வந்து ஒமானோட நம்ம பெரிய அளவுக்கு வர்த்தக வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்பை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். சிங்கப்பூர், மலேசியா பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே வந்து நிறைய ட்ரேட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம பெரிய அளவுக்கு இன்னமும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான 2026 ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அதிகம் குவியக்கூடிய இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க நம்ம பெரிய அளவுக்கு பொறுப்புகள் எடுத்து நம்ம அதை சாதிக்கிறதுக்கு முன் வரலாம். ஸோ ஓகே, ஸோ 2026 எக்ஸ்போர்ட்டில் மிகப்பெரிய ஒரு பொன்னாண்டாக வரப்போகிறது. நீங்கள் புதிய ஏற்றுமதியாளராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே ஏற்றுமதி செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். புதிய ஏற்றுமதியாளர்கள் இந்த மாதிரி துறையில் ஈடுபடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குங்கிறத முதல் தெரிஞ்சுக்கோங்க. அது சம்பந்தமான முழுமையான ஏற்றுமதிக்கான பயிற்சி எடுத்துட்டு வித் ஆலோசனையோடு சேர்ந்து ஒரு கன்சல்டிங் ரொம்ப முக்கியம். சும்மா நம்ம எடுத்தோம் அப்படின்னு செஞ்சோம் அதுக்கான முயற்சியில் இறங்கணும்னு பணத்தை போட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதற்கான முழுமையான பயிற்சி ஆலோசனையோடு சேர்ந்து செயல்படுங்க. உங்களுக்கான லைசன்ஸ் ப்ராசஸ், கன்சல்டிங், ட்ரைனிங் இது அத்தனையும் எங்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து ஆலோசனையும் எங்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ 2026 மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதிக்கான ஒரு பொன்னாண்டாக அமைய என்னோட வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியுடன் கிருஷ்ணன். நன்றி.